ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடந்த சில விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரஞ்சித் அவர்கள் அப்படியே பயங்கரமாக மானே தேனேன்னு போட்டு ஒரு நாமினேஷன் ஒன்று பண்ணார்ல, அதுக்கு தர்ஷா குப்தா ஒரு செருப்படி ஒன்று கொடுத்துச்சு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து ஜாக்லின் கிட்ட ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ப ப ப ப ப ப ப அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து ரஞ்சித் வந்து பண்ணார். அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து ஆர்ஜே ஆனந்தி அண்ட் ஜாக்லின் உங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் வந்து போச்சு. அது வந்து முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஏன் ஜாக்லின் வந்து இவ்வளோ தூரம் புலம்பி தள்ளுறாங்க அப்படின்ற ஒரு பேட்டர்னில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கான ஒரு கிளாரிட்டியும் இந்த வீடியோவில் நான் கொடுக்க வேண்டியிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து தர்ஷா குப்தா வந்து கேட்டாங்க, என்னங்க நீங்கள் சச்சனாவை நாமினேட் பண்ணணுன்னா ஆமாம் நாமினேட் பண்ணுங்கள், அதை விட்டுட்டு வள வள கொல கொலன்னு பேசி கடைசியாக நாமினேட் பண்ணுறீங்க அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே, இல்லைங்க பை பெர்த்து நமக்கு இப்படி தான் பேசுவோம், அது மட்டும் இல்லாமல் நான் சில பேர் வந்து இப்போ கையால் விளக்குவாங்க ப்ரஷ்ஷு, நான் வந்து ப்ரஷ்ஷால் விளக்குறேன் அப்படின்ற மாதிரி, என்னடா அது சொன்ன சொல்லுக்கும் கேட்ட பதிலும் வந்து பார்த்தோன்னா சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருந்தது. ஸோ அவள் கேட்குறதுக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து அவர் அப்படியே மனுஷன் வந்து அங்கேருந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு ஜாக்லின் கிட்ட போகிறாரு. ஸோ ஜாக்லின் அப்படியே பார்த்துட்டு, என்ன நீங்கள் என்ன நாமினேட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ சமமாக இருக்கும் நானும் சச்சனாவும். ஸோ அதுக்கடுத்து ஓட்டிங்கில் வந்து நான் கூட வெளியே போயிருக்கலாம் அந்த மாதிரி கேட்கும்போது, நீங்கள் ஏன் வந்து என்ன நாமினேட் பண்ணீங்க பண்ணல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அப்படின்றாரு. என்னையா பேசுவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக என்னன்னா வாய்க்குள்ளேயே ஒரு முனகல் பண்ணுறாரு. ஜாக்லின் ஒரு கட்டத்துக்கு பார்த்துட்டு அட போங்கடா அப்படின்ற மாதிரி வேற டாபிக் வந்து ரவீந்தர் கிட்ட பேச ஆரம்பிச்சிருச்சு. உடனே இருங்க நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்றாரு. நீ எங்கே பேசிட்டே இருக்க முடிக்க மாட்டே அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ ரொம்ப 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 ஒரு சேஃப் கேம் பிளேயராக ரஞ்சித் அவர்கள் வந்து இருக்கார் அப்படிங்கிறது தான். தர்ஷா குப்தா கேட்ட கேள்விக்கும் பதில் அங்கேயும் பெப்ப பெப்பன்றதை பட் அங்கே சொன்னார், இங்கே எதுவுமே சொல்லலை. ஏன் நாமினேட் பண்ணினா அது சின்ன பொண்ணு வந்தேன் நான் வெளியே வந்து விளையாண்டு இருந்துச்சு, அப்படியே வந்து பேசிச்சு. அது அப்புறம் வந்து எல்லாரும் நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொல்லலை, பட் ஜாக்லின் சொல்லலாம், பட் அவங்க ஏதோ காரணம் சொன்னாங்க, பட் அதனால் நான் ஒன்றும் அப்பா சாமி அப்படின்ற மாதிரி ஒரே கும்பிடா போட்டாங்க. நீ பிடுங்கிறது ஃபுல்லாகவே தேவையில்லாதானி தான் அப்படின்ற மாதிரி வந்து அனுப்பி விட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம ஜாக்லின் இருக்காங்கல்ல, அவங்க உள்ளே வந்துக்கிட்டு அவங்க சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அதாவது வந்து முத்துக்குமரன் கிட்ட வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, ரவீந்தர் கிட்டையும், என்னங்க நான் வந்து சில விஷயங்கள் சொல்கிறேன் யாரும் வந்து புரிஞ்சிக்க மாட்டேறீங்க, எனக்கு வந்து இதில் ஈடுபாடு இல்லைன்ற மாதிரி சொல்கிறேன், நான் வேணும்னே அதை வந்து பண்ணல சச்சனாவை, அது வந்து ஒரு கேமுக்கு தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி she is trying to register. Actually people are வாட்சிங், people are very smart enough to understand the each and every step. நீங்கள் பண்ணுற எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து மக்கள் வந்து இல்லை, எல்லாத்தையும் இன் டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டு கவனிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அது இல்லாமல் அவங்க வந்து பேசுகிற விதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. அதாவது ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி. அதாவது நீங்கள் விளையாடுறீங்க, கேம் சூப்பராக பண்ணுறீங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை சொல்லாதீங்க மக்கள்கிட்ட. திருப்பி திருப்பி அந்த ஒரு விஷயம் ரெஜிஸ்டர் பண்ணும்போது அதை தான் விளாண்டுட்டீங்கல்ல, ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணி அனுப்பிட்டீங்கல்ல, அதோட முடிஞ்சுச்சு. அதுக்கு நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், எனக்கு தான் காப்பாற்றிக்கிறதுக்கு தான் நான் அவளை அனுப்புனேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு திருப்பியும் அதே புலம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்திக்கிட்டையும் கொடுக்குறாங்க. நம்ம சில விஷயங்கள் வந்து கண்டென்ட்டுக்காக பண்ணுறோம், அதை வந்து கொஞ்சம் யோசிக்கும் போது கொஞ்சம் பூதாகரமாக ஆயிடுது. எது அந்த ஆர்ஜே ஆனந்தி கிட்ட சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம ஒன்று எஃபர்ட் போட்டோம்னா கண்டிப்பாக இன்னொரு நல்ல விஷயம் நம்மளை தேடி வரும்ன்றாங்க. உடனே ஆர்ஜே ஆனந்தி அங்கே ஒரு சூப்பர் பாயிண்ட் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இங்கே பாரு, நீ முதல் ரியாலிட்டிக்கு வர ட்ரை பண்ணு, நீ சும்மா உட்காந்துக்கிட்டு நீ ஏன் என்னத்தையாவது பேசிகிட்டு இருக்காத, ஓகேவா, அன்னெசரி ட்ராமா மாதிரி கிரியேட் பண்ணாத, நீ ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வா அப்படின்ற மாதிரி அந்த சொன்ன ஒரு விதம் அற்புதமாக இருந்தது. ஸோ அதை ஜாக்லின் ஃபாலோ பண்ணாங்கன்னா நிஜமாக நல்ல ஒரு பிளேயராக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து லாஸ்ட்டாக இன்னொரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க, சரியா? இது வந்து யார் எதிர்பார்க்க மாட்டீங்க அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ். இருமா ஒரு போஸ்ட்டில் நின்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அருணா வந்து திரும்பி நின்ன உடனே அன்ஷிதா வருது. அவங்க ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணாங்க தெரியுமா, பிக் பாஸ் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்படி அந்த போஸ்ட்டில் திருப்பி வந்துக்கிட்டு சொல்கிறாங்க, அதாவது சச்சனாங்கிறது ரொம்ப பாவம் அந்த பொண்ணு, அவள் வந்து எப்படிப்பட்ட ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அது பச்சையாக நடிக்கிறான் அப்படிங்கிறது தெரியுது. ஏண்டா 6-7 சீசனாக பார்த்துட்டு இருக்கோம், எவன் நடிக்கிறான் எவன் நடிக்க மாட்டான் அப்படிங்கிறது தெரியாதடா எங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது உலக நடிப்புடா அர்ணவ் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலு. ஸோ இதுதான் லைவ்ல நடந்த விஷயங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.